உங்க ஆயா கால்ல விழுந்துருக்கியா? வாங்க. எங்க குரு கால்ல விழுந்துக்கிறேங்க. விழு. பால் குடம் எடுக்கிறோம். ஒரு பெரிய பொண்ணா ஒரு பால் கண்டிப்பா வைக்கணும். அங்க பேசு.
மைக்கு போட்டு எல்லாமே பேசுறீங்க. நீ உங்க பேசு. அதான். இப்போ வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்?
காசை கொண்ட 500 ரூபாய் காணிக்க.
செம்பருத்தி கையில கொடுத்து
ஏய், காசை வாங்குடி, 500 ரூபாய் காணிக்க வாங்குடி.
சொல்றல்ல கேளுமா கரெக்டா.
காசு 500 ரூபாய் காணிக்க வாங்க.
அளவு குத்துறவங்க எல்லாரும் அவங்க அளவை கையிலேயே வைக்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமயபுரத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம சட்டி இருக்கிறோம். சாமிக்கு வந்து நேர்த்தி கடன் அது செலுத்துறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் மட்டும் இல்லை, நீங்களாம் வேண்டிக்கோங்க. சரி, நீங்களாம் வேண்டிக்கோங்க, நீங்களாம் வேண்டிக்கோங்க. சரிங்களா? பார்த்தீங்களா, இங்க பாருங்க, இவெல்லாம் இருக்கிறா. ஒரு நாலு வார்த்தை பேசு.
இவெல்லாம் இருக்கிறான்னா எவ?
சரி, பேசுடி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இதுக்கு மேல சத்தியமா தொண்டை வரல. 3 நாள் நடந்தோம், நடந்து கால் வலிக்குது, கை வலிக்குது, மேல் வலிக்குது, தொண்டை வலிக்குது, எல்லாமே வலிக்குது.
கால் வலியா? அந்த மாதிரி கால் வலி.
சரியா? அதனால இதுக்கு மேல வாய்ஸ் வராது. கொஞ்சம் அனுசரிச்சு வீடியோ பாக்குறவங்க காது கிட்ட வச்சு வீடியோ பாருங்க.
ஆமா, இல்லை ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்க.
அடுத்து இப்பதான் பேசுவேன்.
நான் எதுவுமே பேசுவேன். வணக்கம்.
ஹாய், அவ்வளவுதான்.
சொல்லி மனசார வேண்டிக்கிறோம். எப்பவுமே ஒன்னே ஒண்ணுதான் சொல்றது, பணகுறை பணகுறை இல்லாம சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட எந்த கஷ்டமும் நோய் நொடி இல்லாம நம்ம பொதுமக்கள் எல்லாரும்
சொல்லும் செல்வாக்கா இருக்கணும்னு சொல்லி நாங்க கும்புற சமயபுரத்தா கிட்ட வேண்டி
மனசார வேண்டிக்கிற தங்கம். நீங்க எந்த முகமா போனாலும் எந்த காரியம் எடுத்தாலும் தங்க முகமா திரும்பி வரும்.
அடுத்து தொட்டியம் திருவிழாக்கு வருவா. அப்ப நீ
நாங்க எல்லாம் முந்தானி எல்லாம் தூக்கி எல்லாம் சொருகி கட்டிக்கம்மா.
இது பால் பண்ணுங்களா?
ஆமா, சுத்தி தருவாங்க.
மாலையை கொண்டு வந்து கொடுங்கம்மா.
நல்லா
இப்ப எப்படி இருக்கிறான் பாரு.
அப்படி
எல்லாம் வெட்டி.
எங்க முகமெல்லாம் தெரியல தானே, அதனால தான் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்து போறேன்.
எல்லாம் சாமியை கும்பிடுங்க இங்க.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாத யாத்திரைலாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம சமயபுரத்தில் தெப்பக்குளத்தில் நின்றுட்டு இருக்கோம். எல்லாமே அக்னி சட்டி எடுக்கிறதுக்குலாம் ரெடி ஆகிட்டாங்க. நம்ம பிள்ளைங்க அக்னி சட்டி, நாற்கலகு இதெல்லாம் போடுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரகத்தில் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வெயில் அதிகமாக இருக்குது. 3 நாளும் எங்கள் சமயபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்ச்சியோடு அழகாக கொண்டுட்டு வர்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் வழக்கம் போல் வருஷம் வருஷம் நீங்கள் எப்படி வருவீங்களோ அந்த மாதிரி கொளுத்துற வெயிலில் தான் வரணும். அக்னியோட சேர்த்து இந்த அக்னியும் நல்லா படணும்னு சொல்லிட்டு நிறைய வெயில் அடிக்குது. ஆனால் நடந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் எங்களுக்கு எதுவுமே தெரியல. இன்னைக்கு வந்து இவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் நீங்கள் என்ன நினைச்சு அந்த சமயபுரத்தை வேண்டிக்கிறீங்களோ கண்டிப்பாக எல்லாரும் ஜெயிப்பீங்க. நாங்களும் இங்கே வந்திருக்க திருநங்கைகள், அதை தாண்டி நிறைய மக்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே என்னென்ன நினைச்சு வந்து அழகு போட்டு வரவங்களா இருக்கட்டும், அக்னி சட்டி எடுக்கிறவங்களா இருக்கட்டும், பாத யாத்திரை வரவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு வேண்டுதல் வச்சு தான் வருவாங்க. எல்லாரும் என்னென்ன வேண்டுதல் வச்சாங்களோ அந்த ஆத்தா மகராசி எல்லாத்துக்கும் நிறைவேற்றி கொடுக்கணும். நீங்களும் எல்லா மக்கள் எல்லாருமே நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட, உடல் ஆரோக்கியத்தோட, கைகால் சுகத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும். நாங்கள் கும்புற சமயபுரத்தை இப்படி வேண்டிக்கிறோம். நன்றி.
எல்லாம் அந்த சமயபுரத்தால நினைப்போம். நல்லா இருத்தாங்க, நல்லா இருமா, நல்லா இருப்பாங்க,
ஆத்து கிட்டடா.
நல்லா இருத்தாங்க, நல்லா இருத்தாங்க, நல்லா இருமா.
ஆமா, பிரிட்ஜ தாண்டி வா.
படிச்சு பேரும் புகழோட என்னைக்கு நல்லா இருப்போம்.
நான் சாப்பிடல.
நல்லா இருமா.
வேண்டாம் வேண்டாம், நீ வா.
இருப்போம். வாங்க, படிச்சு பேரும் புகழோட நல்லா இருமா சாமி. நல்லா இருப்பாங்க, மனசார நல்லா இருப்போம். மஞ்சள் குங்குமம்
யாருக்குள்ள வந்தா?
போமோ, நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இருமா, நல்லா இருத்தாய். மஞ்சள் குங்குமம்.
சக்தி ஆகி மகமாகி ஆயிரங்கனுடையா நீலிதிரி சூழி நீங்காத ஒட்டுடையா சக்தி உமையவளே சாம்பிராணி வாசுகியே சொல்லி உன்னை நான் அழைச்சே ஓ சமய உற விட்டு வாமா. அடி அஞ்சன மைக்காரி அஞ்சன மைக்காரி அஞ்சன மைக்காரி சமய உரத்தவோ ஆலயத்தை விட்டு வாமா விட்டு வாமா. உன்னை சொல்லி அழைக்கிறேன்டி என் தூய வள திருமகளே கோலமுக்க சட்டியிலே கொழுந்து விட்டு நீ வளர்த்து ஏ சமய உரத்தை விட்டு சடுதியிலே ஓடிவாமா.
அடி பட்டு புடவை காரி, பட்டு புடவை காரி, பட்டு புடவை காரி, பவுனு நகை கழுத்து காரி, கழுத்து காரி. அவ சாய்ந்தாலா சமயபுரம், அந்த சமயபுரத்தை விட்டு சடுதியிலே மேல் கிளம்பு. எம்மா கத்தி அழைக்கிறேண்டி காதுக்கு கேட்கலையா, கூப்பிட்டழைக்கிறேன் குடவரைக்கு கேட்கலையா? நீ இருக்கிறது உண்மையினா என் தாயே ஓடோடி வந்திடம்மா. அந்த மலையாள தேச விட்டு தாயே தேச விட்டு எம்மா தேச விட்டு இங்கே விளையாடி விளையாடி வந்திடம்மா தாயே வந்திடம்மா எம்மா வந்திடம்மா. சொல்லி சொல்லி அழைக்கிறது தாயே அழைக்கிறது எம்மா அழைக்கிறது உந்த சுரகத்தை கேட்கலையா தாயே கேட்கலையா?
கையில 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 இருக்கு.
பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும்.
ஏம்மா கொலவை போடுறோம்ல. கெட்டிக்காரி கெட்டிக்காரி மேல் மலையனூர் வாழுகின்றார் என் தாயே அங்காளே ஈஸ்வரியே. அடி மண்டை ஓட்டி மலை கறி மயானத்து பூசக்காரி மாசி கறி உன்னை சொல்லி அழைக்கிறேன்டி. ஓ மலையனூர் எல்லை விட்டு ஏ மகராசி மேல் கிளம்பு. அடி சுட்ட பொணம் தின்பவளே சுட்ட பொணம் தின்பவளே சுடுகாட்டு வாசக்காரி பூமகளே ஈஸ்வரியே ஊஞ்சல் கட்டி ஆடுபவளே நீ இருக்கிறது உண்மையின்னா ஏ அங்காளி மேல் கிளம்பு. அடி குடங்குடமா நெய்யூத்தி கோபுரம் போல் தீ வளர்த்து தீ வளர்த்து உன்னை வருந்தி அழைக்கிறேண்டி. இந்த சமயபுரத்த வாசலிலே மருளாடு மலைமகளே ஏ அங்காளி வந்திறங்கு. வாராளடி அங்காளி வாராளடி வரம் கொடுக்க வேணுமின்னே வாராளடி வாராளடி அங்காளி வாராளடி வரம் கொடுக்க வேணுமின்னே வாராளடி. கொலை கொலை
பொறுமை பொறுமை. தண்ணி இருக்கா? அப்பா ஒரு சொம்பு ஒரு சொட்டு தண்ணி கொடு.
தண்ணி கேன் குடுமா,
நான் உடஞ்சிருச்சு, நான் உடஞ்சிருச்சு.
தண்ணி கேன் குடு.
பொறுமை பொறுமை. நின்று நின்று
போடுங்கடி, குழவை போடுங்கடி.
நீட்டு நீட்டு நீட்டா.
கிளம்பிட்டாளோ கிளம்பிட்டாளா வாசல் அடி இருநான்கு கைக்காரி, இருநான்கு கைக்காரி. அடி பாடி இலக்கு ரெண்டு, பாடி இலக்கு ரெண்டு, பாடி இலக்கு ரெண்டு, பார்மகளே நீ இருக்கிறது உண்மையின்னா இந்த கண்ணியவ மேலறங்கி என் தாயி கனத்த வாக்கு சொல்லி. போடு, மெட்டிய போடு. நீட்டு நாக்க, நீட்டு, நீட்டு நாக்க, நீட்டு. நீட்டுமா, நாக்க நீட்டு. நீட்டு வா, ஓடியா.
ஏமா ஏமா, சந்தோஷம் தானே உனக்கு அழகு போட்டுக்கிறதுல? ஏமா, உனக்கு சந்தோஷம் தானே?
அலமா அலமா இருமா. வாமா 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 வா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி.